ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம முட்டைக்கோஸில் வந்து கிரேவி பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். முட்டைக்கோஸ் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு தேவையானதை வந்து பூண்டு, வரமிளகா, தக்காளி ஒன்று, பொட்டுக்கடலை, கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துருக்கோம். இதெல்லாம் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வதக்கி எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி தவா வச்சுக்கலாம். கொஞ்சம் வதங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம். இதையும் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். அப்படியே லைட்டாக வதங்கி இருக்குது. இப்போ வந்து மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வ வதங்கும். அது கூடயே மல்லிப்பொடி பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். நான் அரைச்சதில்லை, சக்தி சிக்கன் மசாலா தான் போடுறேன். ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் காட்ட போட்டுக்குங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. ஏன்னா ஏற்கனவே மிளகா போட்டிருக்கோம், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு வதக்கிக்கலாம். மசாலா போட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். இப்போ வதங்கிடுச்சு. ரொம்ப வதங்கணுன்ட்டு இல்லை, பாதி அளவு வதங்கினாவே போதும். இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போது நல்லா ஆறிடுச்சு வதக்கின முட்டைக்கோசு இதெல்லாம். இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து தாளித்து விட்டுக்கலாம். எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம். இப்போது இந்த தவா வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் பிடிக்கும். இப்போ கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணியிருக்கோம், பச்சை மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து பாதி முட்டைக்கோசு, ஒரு முட்டைக்கோசு எடுத்திருக்கோம். பாதி முட்டைக்கோஸ் வந்து வதக்கி அரைச்சி வச்சாச்சு. பாதி முட்டைக்கோஸ் மட்டும் இங்கே இருக்குது. இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக இருக்கிறத வந்து வச்சுட்டு நல்லா கொஞ்சம் அடிப்பாகமாக இருக்குது இல்லையா, கொஞ்சம் மொத்தமாக அதை மட்டும் போட்டு நல்லா வதக்கி அரைச்சிக்குங்க. இந்த மாதிரி மெலுசாக இருக்கிறத தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் குழம்பு மிளகாய் தூள் கொஞ்சம் போடலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ வந்து முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம். முட்டைக்கோஸ் நல்லா கிளறி விட்டு ஒரு கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ லைட்டாக இதுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு குழம்பு மிளகாய் தூள் இப்போ ஒரு ஸ்பூன் காட்ட போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அந்த அரைச்சி வச்ச மசாலாவை போடணும். உடனே போடாதீங்க, டேஸ்ட்டு வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. இதே நல்லா வதக்கிட்டு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் அந்த மசாலா வாசம் போகிறதுனையும் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இந்த மசாலாவை போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச மசாலாவை போட்டுக்கலாம்.
இது வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். புரோட்டாவுக்கு எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். நீங்கள் இதுக்காக சப்பாத்திக்கு இதுக்கெல்லாம் வெவ்வேறு இது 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 பண்ண தேவையில்லை. சூப்பராக இருக்கும். இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி ஜாரில் இருந்ததையும் கழுவி தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நல்லா வேகட்டும். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிங்க. ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கனாக்க தண்ணியாட்டாயிரும். இந்த அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா வெந்து வரையில் உங்களுக்கு நல்லா கிரேவி நல்லா கிடைக்கும். நல்லா வேகட்டும். இப்போ முட்டைக்கோஸ் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வச்சு எல்லாத்துக்குமே சப்பாத்தி, இட்லி, தோசை, புரோட்டா, சாப்பாடு எல்லாத்துக்குமே இந்த கிரேவியை யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து முட்டைக்கோஸ் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.